ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயா. அங்கும் எங்கும் எங்குமாய் அமைந்த தேவதேவனே, ஆதியாய நாதியாய் சமைந்த ஜோதி ரூபனே, மங்களங்கள் யாவும் நல்கும் அம்பிகை மணாளனே, மைந்தன் செய்யும் பூஜையில் மகிழ்ந்தருள் நடேசனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயா. எந்த இல்லம் ஆயினும் இருந்த இல் சிதம்பரம், எடுத்த பீடம் ஆலயம் தொடுத்த கூரை கோபுரம், செந்தமிழ் சொல் மந்திரம் திருந்தும் அன்பே ஆகமம், சிவந்த பாத பங்கயம் முவந்தருள் நடேசனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயா. மன்றிலே எடுத்த கால் என் மனையிலும் எடுத்துவை, மனதிலே நினைத்த நன்மை விரைவிலே முடித்துவை, என்றும் தீமை அணுகிடாமல் ஈசனே தடுத்துவை, ஏத்தும் அன்பர் குழுவில் என்னை சேர்த்துவை நடேசனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயா. ஆபயந்த ஐந்தினோடு பால் பழம் பஞ்சாமிர்தம், ஆலவாய் கரும்பு தேங்கு தேன் சுகந்த சந்தனம், நீ பயந்த யாவையும் நினை கழித்தேனீசனே, நேர்த்தியாய் அனைத்துமாடி வாழ்த்துவாய் நடேசனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நம.